தெருநாய்கள் பத்தின பிரச்சனை தான் சோசியல் மீடியா முழுக்க பெருசா போய்கிட்டு இருக்கு. தெருநாய்களால வரக்கூடிய ஆபத்துகள், அதனால ஏற்படக்கூடிய விளைவுகள்னு ஒரு பக்கமும், இன்னொரு பக்கம் தெருநாய்களுக்கு ஆதரவாகவும் தெருநாயும் ஒரு உயிர்தான்னு ஒரு பெரிய போராவே மாறி இருக்கு. தெருநாய்களால ஒரு சதவீதம் கூட பாதிப்பே இல்லாதவங்க தான் தெருநாய்க்கு ஆதரவாகவும் தெருநாய் ஒரு உயிர்தான்னு அந்த பக்கம் நிக்கிறாங்க. ஆனா தினம் தினம் தெருநாய்களுக்கு பயந்தும் அதனால பாதிப்படைஞ்ச சாதாரண மக்கள் என்ன சொன்னாலும் இந்த டாக் லவர்ஸுக்கு புரியல. சரி, நாம இதுக்குள்ள போக வேணாம். உண்மையாவே தெருநாய்களால மனிதர்களுக்கு ஆபத்து இருக்கா? எந்த மாதிரியான ஆபத்துலாம் இருக்கு? தெருநாயால அதிகம் பாதிப்படைகிறவங்க யாரா இருக்காங்க? எதனால இந்த தெருநாய்கள் அதிக எண்ணிக்கையில பெருகி இருக்கு? தெருநாய்களை நாம கட்டுப்படுத்த தவறிட்டோமா? இப்படி பல கேள்விக்கான பதிலாதான் இந்த வீடியோ இருக்க போகுது. தெருநாய்கள் கண்டிப்பா கட்டுப்படுத்தப்பட வேண்டிய ஒண்ணு, அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. வீடியோவை முழுசா பார்த்துட்டு உங்களோட கருத்தை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. ஒட்டுமொத்த இந்தியால கிட்டத்தட்ட ஆறு கோடி தெருநாய்கள் இருக்கு. இதுல தமிழ்நாட்டுல மட்டுமே ரெண்டாயிரத்தி பன்னெண்டுலயே ஆறுல இருந்து ஏழு லட்சம் தெருநாய்கள் இருந்திருக்கு. ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல தமிழ்நாட்டுல இல்ல, சென்னையில மட்டுமே ஒன்னு புள்ளி எட்டு லட்சம் தெருநாய்கள் அதிகமாகி இருக்கு. அதுவும் எழுபத்தி மூணு சதவீதம் இன்னமும் ஸ்டெர்லைஸ் பண்ணல. தெருநாய்களோட இனப்பெருக்கம்ன்றது நமக்கே தெரியாம நம்ப முடியாத அளவுக்கு அதிகமாகி இருக்கு. உலக அளவுல ரேபிஸோட டெத் கவுண்ட்ன்றது இந்தியால இருந்து முப்பத்தி ஆறு சதவீதம், கிட்டத்தட்ட பதினெட்டாயிரத்துல இருந்து இருபதாயிரம் மரணம் ரேபிஸால மட்டுமே ஏற்படுது. நாய்கள்ன்றது முதன் முதல்ல மனிதனோட பழகுன உயிரினம். ஏற்கனவே நாம நாய்களை பத்தி தெளிவா ஒரு வீடியோல பார்த்திருப்போம். பார்க்காதவங்களுக்கு லிங்கை டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்கறேன், அங்க போய் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. தெருநாய்களோட எண்ணிக்கை அதிகமாக அதிகமாக அதனால ஏற்படுற ஆபத்தும் அதிகமாக தான் இருக்கும். தெருநாய்களை கொஞ்சம் கூட ப்ரெடிக்ட் பண்ணவே முடியாது. நாய்களும் உயிர் தான், ஆனா அதே சமயம் அது ஒரு விலங்கு. அதுக்குன்னு சில குணங்கள் இருக்கு. அதோட டெரிட்டரி, அதாவது அதோட இடத்த பாதுகாக்கும். அந்த இடத்துக்குள்ள புதுசா யாரு போனாலும் கடிக்கும். அதுக்கு திருடன், நல்லவங்க கெட்டவங்கன்னு எதுவும் தெரியாது. தெருநாய் என்னதான் மனிதர்களோட வாழ்ந்தாலும் வேட்டையாடுற இயல்பை கொண்டதுதான் நாய்கள். அதுவும் பலவீனமா தெரிஞ்சா கொஞ்சம் கூட யோசிக்காம தாக்கும். அப்படி ஒரு நாய் கடிக்கும் போது மத்த நாய்களும் சேர்ந்து கடிச்சு கொதறும். பேக் மென்டாலிட்டி உடையதுதான் தெருநாய். குழந்தைகள் தான் இதுல அதிகம் பாதிப்படைகிறாங்க. பசியோட இருக்க ஒரு தெருநாய்க்கு ஒரு குழந்தை இரையா கூட தெரியும்.
அதே மாதிரி பெண்கள், நடக்க முடியாத பெரியவங்கன்னு சுலபமா தாக்குற மாதிரி தான் நாய்களுடைய தாக்குதல்ன்றது இருக்கும். நாம ஜூக்களுக்கு போயிருப்போம். அங்க இருக்கிற விலங்குக்கு உணவு கொடுக்க கூடாதுன்னு ஸ்ட்ரிக்டா சொல்லுவாங்க. அங்க இருக்கக்கூடிய விலங்குகள் நாம கொடுக்கக்கூடிய உணவை வாங்க பழகி தங்களோட நடத்தையே மறந்துடும். அதே போலதான் நாய்களும். நாம உணவு தரும்போது ஒரு நாள் ரெண்டு நாயா இருக்கும். அதே அடுத்த நாளே பார்த்தோம்னா அது நாலு நாயா அந்த இடத்துல இருக்கும். ஒரு இடத்துல பல நாய் சேர்ந்தா ரேபிஸ் இல்லாத நாய்க்கும் தொற்று வரும். அது மட்டும் இல்லாம தெருநாய்கள் கூட்டமா சேர்ந்தா மனிதர்களை தாக்குறதுக்கான வாய்ப்பு அதிகமாவே இருக்கு. அதுக்குன்னு சாப்பாடு கொடுக்க வேணான்னு இல்ல, கவர்மெண்டால ஒதுக்கப்பட்ட இடங்கள்ல கொடுக்கலாம். நாய்களை கேர் பண்ற ட்ரஸ்ட் இருந்தா அங்க கொடுத்து சாப்பாடு போடலாம். இப்படி ஆபத்து வராம பல வழி இருக்கு. அதை விட்டுட்டு நாம வசிக்காத வேற தெருவுல சாப்பாடை போட்டு அங்க தெருநாயை பெருக்கி விடுறது அங்க வசிக்கிறவங்களை தான் பாதிக்கும். இந்தியால மட்டுமே பாத்தீங்கன்னா வருஷத்துக்கு முப்பதுல இருந்து நாற்பது லட்சம் தெருநாய் கடி சம்பவம் நடக்குது. அதுல முறையா தடுப்பூசி போடாம விட்டுட்டா ரேபிஸால நூறு சதவீதம் மரணம் மட்டும்தான். ஆகஸ்ட்ல சுப்ரீம் கோர்ட் ஒரு குழந்தையோட ரேபிஸ் மரணத்துக்காக தானாவே முன்வந்து தெருநாய்களை கட்டுப்படுத்த டில்லியில உள்ள என்சிஆர் பகுதியில உள்ள எல்லா தெருநாய்களையும் ஊருக்கு வெளியே ஒரு ஷெல்டர்ல அடைக்க தீர்ப்பு தந்துச்சு. இதனால டெல்லியில எதிர்ப்பு உருவாகி மறுபடியும் அந்த தீர்ப்பை மறு தீர்ப்பு பண்ணாங்க. ரேபிஸால பாதிக்கப்பட்ட நாய்களை மட்டும் அடைச்சிட்டு மத்த தெருநாய்களை கருத்தடை பண்ணிட்டு எங்க பிடிச்சோமோ அங்கேயே விடணும்னு தீர்ப்பு வந்துச்சு. வெறும் கருத்தடை பண்றதுனால மட்டும் கட்டுப்படுத்த முடியாத ஒண்ணு. நாம ஒண்ணு ஒன்னா புடிச்சு கருத்தடை பண்ண பண்ண பத்து பத்தா அதிகமாகும். கவர்மெண்ட்டும் பாதிக்கப்படுறவங்களும் தான் இதை பத்தி முடிவு எடுக்க முடியும். தெருநாய்கள் தனியா இருந்து அங்க இருக்க மனிதர்கள் கூட பழகி இருந்தா எந்த பிரச்சனையும் இல்லை. முன்னெல்லாம் பாத்தீங்கன்னா தெருவுக்கு ஒண்ணு இல்ல ரெண்டு தெருநாய் தான் இருக்கும். ஆனா இப்போ இருபதுல இருந்து முப்பது தெருநாய் இருக்கு. எல்லா தெருநாயும் மனிதனோட பழகி இருக்காது. பழகாத ஒரு தெருநாயால ஆபத்து தான். மற்ற நாடுகள்ல ஒரு விலங்கால மக்களுக்கு பாதிப்பு ஏற்பட்டு கவர்மெண்ட் அதுக்கான ஆக்ஷன் எடுத்தா அங்க இருக்கக்கூடிய மக்கள் ஆதரவு தருவாங்க. ஆனா இங்க மட்டும்தான் சக மனுஷன் பாதிக்கப்பட்டா அதை பத்தி கொஞ்சம் கூட யோசிக்க மாட்டாங்க. தெருநாயுமே ஒரு உயிர் தான். ஆனா அதனால ஒரு பாதிப்பு வருது, மரணமே ஏற்படுது, எளிய மக்கள் பாதிக்கப்படுறாங்கன்னா நாம இங்க இறக்கப்பட வேண்டியதும் காப்பாற்றப்பட வேண்டியதும் தெருநாய்களை இல்ல, சக மனுஷங்களை தான். அப்போதான் சமூகமா வாழறதுக்கான அர்த்தம் இருக்கும். எழுபது சதவீதம் வெளிநாட்டு நாய் தான் இந்தியால இருக்கு. நம்ம நாட்டு நாயை தெருவுல விட்டுட்டு வீட்டுக்குள்ள வேற நாட்டு நாயை வளர்த்துட்டு டாக் லவ்வர்ன்ற பேருல மனுஷன் மேல இறக்கப்பட மறந்துட்டாங்க. தெருநாய்களை ஒட்டு மொத்தமா அழிக்கணும், எல்லாத்தையும் பிடிச்சி கொல்லணும்னு சொல்லல.
எந்தெந்த நாய்கள்லாம் பாதிக்கப்பட்டிருக்கோ இல்ல இன்னமும் ஸ்டெர்லைஸ் பண்ணாத நாய்களை மறுபடியும் கருத்தடை பண்ணி இல்ல பாதிக்கப்பட்ட நாய்களை கவர்மெண்டோட கண்ட்ரோல்ல வச்சிருக்க மட்டும்தான் தீர்ப்பு வந்திருக்கு. தெருநாய்களை இப்பவும் கட்டுப்படுத்தப்படலைன்னா இன்னும் பல வருஷம் கழிச்சு இன்னும் மூணு நாலு மடங்காதான் அதிகமாகி இருக்கும். அதனால வரக்கூடிய ஆபத்தும் இன்னும் பல மடங்கு அதிகமாகி இருக்கும். உங்க கருத்து என்னன்றதையும் மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இதே போல மேலும் பல உயிரின வீடியோக்களுக்கு நம்ம தேநீர் உரையாடலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.